நம்ம ஒரு ஆடோ கிடாயோ விற்றோம்னா ஒரு 12,000 ரூபா, 15,000 ரூபா.
ம்.
அப்போ ஒரு 2 எண்ணம் மாதம் விற்றோம்னா ஒரு 30,000 ரூபா. 2 ஆள் கூலியே நம்ம அதில் மேனேஜ் பண்ணலாம். காலையில் ஒரு அரை மணி நேரம் தீவனம் போடுறதுக்கு செலவு, சாயந்தரம் ஒரு அரை மணி நேரம் செலவு பண்ணுறாங்க.
ம்.
ஸோ மற்ற நேரங்களில் நம்ம மற்ற வேலைகளுக்காக அவங்கள நம்ம பயன்படுத்திக்கிறோம். கீழே ஆடுகள் இருந்துச்சுன்னா நம்ம மெயின்டைன் பண்ணுறது கஷ்டம். இந்த பரண் மேலுங்கும் போது ஒரு 50 கோழி இருக்குதுங்க.
குடுத்துட்டீங்க. ஆ.
நம்மளுக்கு மெயினாக என்னென்னா ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 30 முட்டை, ஒரு முட்டை 15 ரூபாய்ன்னு நம்ம கொடுக்குறோம்.
ஆ. ஷெட்டோட அளவு எவ்வளோ சார் அது?
செட்டு வந்து இது 100 அடிக்கு இதில் பார்த்தீங்கன்னா 20 அடி.
தரத்தில் சமரசம் இல்லை, ஆரோக்கியத்தில் என்றுமே அக்கறை காட்டும் SPS வழங்குகிறது கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு.
இயற்கை விவசாயத்துல, அது ஒருங்கிணைந்த விவசாயத்துல கால்நடை வருமானம் அப்படிங்கிறது ஒரு பிரதானமான விஷயம். நாம இப்ப எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, 2024-25க்கான தமிழக அரசின் நம்மாழ்வார் விருது வாங்கின சம்பத்குமார் சாருடைய ஃபார்ம்ல தான் இப்போ இருக்கோம். அவருடைய நிறைய அனுபவங்கள் நம்ம கேட்டுட்டு இருந்தோம் முன்னாடி வீடியோல. இப்போ இந்த கால்நடை சம்பந்தமான ஒரு வீடியோ பார்க்க போறோம். குறிப்பா ஆடு கோழி வளர்ப்பு பத்தி இதுல நம்ம தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம்.
வணக்கங்க.
இதுல ஒரு ஆட்டு பண்ணை வச்சிருக்கீங்க, 2 ஷெட்டு போட்டிருக்கீங்களா மொத்தம்?
ஆமாங்க.
எவ்வளோ ஆடுகள் வளர்க்குறீங்க, என்னென்ன பிரீட்ஸ் வச்சிருக்கீங்க சார்?
இது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மேச்சேரி செம்மறி கிடாய்கள் வளர்த்துறோம். அது போக பொட்டுக்குட்டி வளர்த்துறோம். மதுரை பொட்டுக்குட்டிம்பாங்க, சண்டை கிடாய்ம்பாங்க, அந்த கிடாய்கள் வளர்த்துறோம். அது போக நாட்டு ஆடுகள், இங்கே லோக்கலில் இருக்கிற நாட்டு ஆடுகள், பெட்டை ஆடுகள் வச்சுக்கிறோம் குட்டி போட்டு அந்த இதுக்காக. தலைச்சேரி ஆடுகள் கொஞ்சம் வளர்த்துறோம். இது மொத்தம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 400 ஆடுகள் வளர்த்தலாங்க.
ம்.
400 ஆடுகள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெரிய ஷெட்டில் கிடாய்கள் மட்டும் வச்சுருக்கிறோம்.
ம்.
கிடாய்கள் பார்த்தீங்கன்னா நம்ம பக்ரீத்து மற்ற பண்டிகைகள் இடையிலையும் செல் பண்ணுவோம்.
இது பக்ரீத்துக்காக மட்டுமே வச்சிருக்கீங்களா? அது
நம்ம ஒரு 15 கிலோவில் வாங்குகிறோம், ஒரு 30 கிலோ 32 கிலோ ஆகும்போது விற்பனை செஞ்சிடறோம்.
சேல் பண்ணிடுறீங்க.
ஏன்னா இதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு அந்த ஏன்னா டெய்லி வருமானம், மாத வருமானம், வருட வருமானம் அப்படிங்கிற பிரிவில் இது ஒரு மாத வருமானம் நம்மளுக்கு மாதம் மாதம் வந்து.
ம். ஆ. ஓ, மாசம் மாசம் ஆடுலேருந்து உங்களுக்கு ஒரு வருமானம் கிடைக்கும்.
ஆமாம், ஒவ்வொரு பேட்சாக கொடுக்குறோம். ஒரு 50 குட்டி 100 குட்டி அந்த மாதிரி ஒவ்வொரு மாதமும் வாங்குறோம்.
ஆ.
அது விற்பனைக்கு வரும்போது 3 மாதம் ஆயிடுது.
ம்.
3 மாதம் கழித்து 100 நாள் 120 நாளில் நம்ம வந்து சேல் பண்ணிடுறோம்.
சேல் பண்ணிடுவீங்க. ஓகே. இப்போ சேல் பண்ணோன்னா உடனே அடுத்த பேட்ச் இறக்கிடுவீங்க.
அடுத்த பேட்ச் வந்துடும்.
Okay, okay.
அடுத்த பேட்ச் வந்துடும்.
நீங்கள் இப்போ வாங்கும்போது இப்போ இந்த எவ்வளோ ஆடுகள்னு இந்த பிரீடுக்கு இவ்வளோ ஆடுகள்னு செலக்ட் பண்ணி வச்சிருக்கீங்களா என்னைக்கு?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செம்மறி கிடாய்கள் இப்போ நம்ம விற்பனை செஞ்சது போக இப்போ ஒரு 100 கிடாய்களுக்கு மேலே இருக்குது.
ம்.
அந்த சைடு நம்ம நாட்டு ஆடுகள் அது ஒரு 40 ஆடுகளுக்கு பக்கம் நம்ம வச்சுருக்கோம். அது வந்து தாயாடுகள், அது நம்ம குட்டி போட்டு விற்கிறோம். அது ஒரு தனியாக இதை வச்சுருக்கிறோம்.
தனி.
தலைச்சேரியும் அது அந்த குட்டி போட்டு விற்கிற மாதிரி அதெல்லாம் அது ரெகுலராக இருந்துகிட்டே இருக்கும்.
ஓகே. அது அப்போனா ரெகுலராக இருந்துகிட்டே இருக்கும். ம்.
அது இந்த பண்டிகை காலங்கள் கேட்குறவங்களுக்கு அப்பப்போ மாதம் 1 2 அந்த மாதிரி விற்கிறோம்.
அது மாதிரி கொடுத்து.
என்ன ஒரு ஆடு ஒரு கிடாய் நம்ம ஒரு ஆடோ கிடாயோ விற்றோம்னா ஒரு 12,000 ரூபா 15,000 ரூபா.
ம்.
அப்போ ஒரு 2 எண்ணம் மாதம் விற்றோம்னா ஒரு 30,000 ரூபா.
ம்.
அப்போது ஒரு 2 ஆள் கூலியே நம்ம அதில் மேனேஜ் பண்ணலாம்.
ம்.
இதுக்கு பெரிய வேலை ஒன்றும் கிடையாது.
பெரிய வேலை கிடையாது.
நம்ம பரண் மேல் ஆடு தான் வச்சுருக்கிறோம்.
ம்.
காலையில் ஒரு அரை மணி நேரம் தீவனம் போடுறதுக்கு செலவு, சாயந்தரம் ஒரு அரை மணி நேரம் செலவு பண்ணுறாங்க.
ம்.
ஸோ மற்ற நேரங்களில் நம்ம மற்ற வேலைகளுக்காக அவங்கள நம்ம பயன்படுத்திக்கிறோம்.
ம்.
அதுக்காகவே இந்த நம்ம ஆடுகளை வச்சுருக்கிறோம்.
இந்த கொட்டகை அமைப்பு வந்து கீழே கால் வச்சு நம்ம பரன் தூக்கி வச்சிருக்கீங்க இல்லையா? ஸோ இதுக்கான பர்பஸ் எப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு?
இல்லை, ஏன்னா மழை காலங்களில் மற்ற நேரங்கள் எல்லாமே வந்து கீழே ஆடுகள் இருந்துச்சுன்னா நம்ம மெயின்டைன் பண்ணுறது கஷ்டம். ஆளுகளை வச்சு மெயின்டைன் பண்ணுறது கஷ்டம். அது டெய்லி கூட்டி பெருக்கி எடுத்து அதை க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்த பரண் மேலுங்கும் போது புழுக்க எல்லாமே கீழே விழுந்துடும். ஆடு வந்து ஹெல்த்தியாக இருக்குது, எந்த நோய் தாக்குதலும் இருக்காது.
ம்.
மெயினாக அதுக்காகவே தான் பரண் மேல் ஆடு. ஆட்களுடைய இங்கே வேலை செய்யக்கூடிய நேரம் வந்து இதில் கம்மியாகும், அதில் வந்து அதிகமாகும்.
கம்மியாகுது.
ப்ளஸ் நம்மளுக்கு எந்த நோய் மற்ற தாக்குதல் எதுவுமே இருக்காது. நம்ம கீழே யூரின்னு புழுக்க எல்லாம் கீழே போகிறதுனால நம்ம அதை ஈஸியாக கலெக்ட் பண்ணிக்கலாம்.
இந்த 10 ஏக்கரில் நீங்கள் வந்து ஒருங்கிணைந்த முறையில் பண்ணுறேன்னு சொன்னீங்க, நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணீங்க. இந்த ஒவ்வொரு பயிர்களாக நீங்கள் தென்னைக்கு நடுவில் கொண்டு வந்தீங்க. ஆடு வளர்ப்ப எப்போ ஸ்டார்ட் பண்ணீங்க? ஆரம்பத்தில் எவ்வளோ ஆடுகள் வச்சுருந்தீங்க?
இல்லை, ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 10-20 ஆடு அந்த செட்டப் வந்து ஒரு 20 ஆடு அவ்வளோதான்.
ம். ஆரம்பத்துலேயே நீங்கள் வரும்போதே வச்சுட்டீங்க.
இல்லை, வந்து ஒரு 2-3 வருஷம் கழிச்சு தான் ஆடு ஆரம்பித்தோம்.
ம்.
ஒரு 10 ஆடு 20 ஆடு வச்சோம். கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 5 ஆடு அந்த மாதிரி வச்சு பழகணும்.
ம்.
எப்படி அதில் என்னென்ன பிரச்சனைகள் வருது, கொட்டில் மேலே வச்சு என்னென்ன மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் வருன்னு.
ம்.
இப்போ இந்த செம்மறி கிடாய் வளர்ப்பு வந்து கடந்த ஒரு ஆண்டுகளாக வந்து நம்ம செஞ்சுட்டு இருக்கிறோம். இதுக்கு இப்போ நல்லா டிமாண்ட் இருக்கிறதுனால நம்ம பண்ணுறோம்.
டிமாண்ட்.
இதுலேருந்து வர்ற அந்த ஆட்டு புழக்க மற்றது எல்லாத்தையும் மதிப்பு கூட்டி நம்ம விற்கிறோம். அதையும் ஆமாம், நம்ம கம்போஸ்ட் உரமாக மாற்றி அதை கொடுக்குறோம்.
இதையும் வேல்யூ ஆடட் பண்ணிடுறீங்க.
ஒரு 50 கிலோ, 10 கிலோ, 5 கிலோ நர்சரிஸ்க்கு அந்த மாதிரியும் கூட நம்ம கொடுக்குறோம்.
ம்.
ஆடுகளை எடைக்கு மொத்த எடைக்கு நம்ம விற்பனை செஞ்சிடறோம்.
அதாவது பண்ணையிலேருந்து வர ஒரு பொருளை கூட விடுறதில்ல, எல்லாத்தையும் வேல்யூ ஆடட் பண்ணிடுறீங்க.
கண்டிப்பாங்க.
சரி சார், நல்லா இருக்கு. இப்போ மாத வருமானம் இதுலேருந்து கிடைக்குது அப்படின்னு சொன்னீங்க. எவ்வளோ தோராயமா உங்களுக்கு மாத வருமானமா இதுல எவ்வளோ கிடைக்குது உங்களுக்கு?
இல்லை, நம்ம மற்ற ஆடுகள் மேச்சேரியில் மற்ற ஆடுகள் ஒரு 2 ஆடுகள் விற்கிறோம். ஒரு மாதம் ஒரு 25,000லேருந்து 30,000 அதுலேருந்து கிடைக்குது.
ஆ. ம். ம்.
இது வந்து ஒரு பேட்சுக்கு வந்து 50 ஆடுகளோ அந்த மாதிரி, 75-100 ஆடுகள் அந்த மாதிரி.
ஆ. விற்கிறேன்.
இது ஒரு 100 நாள் கழித்து விற்கிறோம். ஒரு மாதம் ஒவ்வொரு பேட்ச் அப்படியே விற்றுக்கிட்டே வருவோம்.
ம்.
இந்த மேச்சேரி வளர்ப்பில் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கிடாய் வளர்ப்பில் ஒரு குட்டிக்கு குறைஞ்சபட்சம் 1000 ரூபாய் கிடைக்கும் லாபம்.
லாபம். லாபம்.
அதிகபட்சம் 2000 ரூபாயும் கூட கிடைக்கும். நான் சொல்கிறது ரொம்ப மோசமான நம்ம 1000 ரூபாய் கிடைக்கும்.
செலவுகள்லாம் போக 1000 ரூபாய் கிடைக்குது உங்களுக்கு. அப்போ
ஒரு 50 ஆடு வச்சுருந்தோம்னா நம்மளுக்கு ஒரு 50,000 ரூபாய் கிடைக்கும்.
50,000 ரூபாய் கிடைக்கும். ம்.
நம்மளுக்கு பெருசாக இதுக்கு ஆள்
அப்போ அது 3 மாசத்துக்கு சேர்த்து 50,000 இல்லை ஒரு மாசத்துக்கு 50,000?
3 மாதத்துக்கு 3 மாதத்துக்கு 3 மாதத்துக்கு.
3 மாசத்துக்கு. ஓகே. ஒரு கணிசமான வருமானம் வந்துகிட்டே இருக்கும்.
ஆமாம்.
ஷெட்டோட அளவு எவ்வளோ தருது?
செட்டு வந்து இது 100 அடிக்கு இதில் பார்த்தீங்கன்னா 20 அடி. இதை வந்து பிரிச்சிருக்கிறோம். ஒரு 6 கம்பார்ட்மெண்ட்டாக பிரிச்சிருக்கிறோம். 15க்கு 20, 15க்கு 20, அடுத்து 25க்கு 20 இப்படி பிரிச்சிருக்கிறோம். ஸோ ஒவ்வொரு இதுலேயும் அந்த ஒவ்வொரு பேட்ச் வரும்போது அதில் வைக்கிறதுக்காக ஒரு இதில் நம்ம 50 ஆடுகள் வரைக்கும் அகாமடேட் பண்ணலாம்.
ம். ம்.
இந்த செட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு 400 ஆடுகள் வரைக்கும் கிடாய் வளர்த்தலாம்.
ம்.
தாயாடு வளர்த்த முடியாது, கிடாய்கள் மட்டும் வளர்த்தலாம் இந்த ஷெட்டில்.
ம். வெறும் கிடாய்கள்லாம் வளர்க்குறோம் இந்த ஷெட்டில். ம்.
தாயாடுன்னா கிட்டத்தட்ட ஒரு 100 ஆடுகள் மட்டும்தான் வளர்த்த முடியும்.
ம்.
நம்ம கிடாய்கள் மட்டும் வளர்த்துறோம். ஏன்னா தாய் ஆடுங்கும்போது நம்மளுக்கு பராமரிப்பு செலவுகள் அதிகம், ஆட்களுடைய இன்வால்மெண்ட் ஸ்பேஸ் வேணும்.
ஸ்பேஸும் வேணும்.
அந்த மாதிரி அது மேட்சிலுக்கு போயிட்டு வந்தால் நல்லாயிருக்கு. இதுக்கு மேட்சிலெல்லாம் எதுவும் தேவையில்லை.
ம்.
நம்ம உள்ளே வச்சுக்கிற அந்த மல்பெரி, லேரி செடியாக மற்றதெல்லாம் போட்டுறோம், தட்டு போட்டுறோம், அடர் தீவனம் மெயினாக கொடுத்துறோம்.
ம். இதெல்லாமே இப்போ யூஸ் பண்ணி.
மெயினாக அடர் தீவனம் தான், காலையில் சாயந்தரம் அடர் தீவனம் தான். மற்றது எதுவும் இதுக்கு தேவையில்லை. அதனால இந்த அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும், அவ்வளோதான்.
ம். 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 இதுல சிரமங்கள் ஆரம்பத்துல ஒரு 2 ஆடு 3 ஆடு வச்சு ட்ரையல் பண்ணோம்னு சொன்னீங்க. என்னென்ன சிரமங்கள்லாம் இருக்கு இந்த ஆடுகளை வச்சுக்கிறதுக்கு?
ஆடுகள் வச்சு நம்ம அந்த வாங்குறதுல பிரச்சனை.
ம்.
வாங்கும்போது சில இது நோய் தாக்குதல் அந்த மாதிரியான வருது. அப்புறம் மேஜராக வந்து இடையில பார்த்தீங்கன்னா எங்களுக்கும் பிபிஆர் அட்டாக் ஆகி, அது ஒரு உயிர்கொல்லி நோய்ம்பாங்க.
ம்.
பிபிஆர் அட்டாக் ஆகி நம்ம ஒரு சில ஆடுகள் இறந்து போகிறது. ஏன்னா அந்த ஆடுகள் இறக்காம காப்பாற்றினா தான் நம்மளுக்கு லாபம்.
லாபம்.
அதில் ஒரு 4-5 ஆடு போச்சுன்னா மொத்த இதுவும் போயிடும்.
ஒண்ணு ஒரு 5-6 போச்சுன்னா மொத்தம் முடிஞ்சுச்சு.
அப்போ அதுக்கு என்ன மருந்து கொடுக்கணும், அப்புறம் காய்ச்சல் வந்தால் என்ன, சளி வந்தால் என்ன, இது எல்லாமே இப்போ நாங்களே பழகிட்டோம்.
ஆ.
நாங்களே மருந்து கொடுத்து ஒவ்வொன்றுக்கும் டாக்டர் கூப்பிட முடியாது.
ஆமா.
இப்போ கால்நடை மருத்துவர் ஒவ்வொரு இதுக்கும் வந்து இன்னைக்கு அட்டன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். இப்போ இது எல்லாம் நாங்கள் பழகிட்டோம். கடந்த ஒரு 5-6 ஆண்டுகளாக வந்து இது பழகிட்டோம். இப்போ அந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவும் இல்லை. முடிஞ்ச அளவு அது எதனால வருதுன்னு எங்களுக்கு முதல்ல தெரியும். இந்த சீசன் ஆனால் இந்த மழை வரும், இந்த சீசன் ஆனால் இது வந்துடும்.
ம்.
அப்புறம் தடுப்பூசிகள் போட்டுறோம். தடுப்பூசி
இந்த உபரி வருமானத்துக்கு ஆடு, கோழி தான் பிரதானம். அந்த ஆடை பத்தி பார்த்துட்டோம். அடுத்து கோழியை பத்தி பார்த்துடலாங்க.
பார்த்தலாம்.
ஓகே. ஸோ இதுதான் நாட்டுக்கோழி பண்ணை உங்களோடது இல்லை சார்?
ஆமாம்,
இங்கே எவ்வளோ கோழிகள் வளர்க்குறீங்க? என்னென்ன ப்ரீட்ஸ் வச்சுருக்கீங்க சார்?
இங்கே ஒரு 40-50 கோழிகளுக்கு பக்கம் இருக்குங்க.
ஓகே.
இங்கே பெருவடை, சிறுவடை, கிராமப்பிரியா மொத்தம் 3 மிக்ஸ் பண்ணி வச்சுருக்குறோம்.
ஆ. 3 மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கீங்க. ஆ.
இது ஒரு க்ளோஸ்டு தான். ஒரு 100 அடிக்கு கிட்டத்தட்ட ஒரு 40 அடி இருக்கான அளவில் வலா ஒன்றி பண்ணிட்டேன்.
ஆ. பவுண்டரி பண்ணிட்டீங்க இதுக்கு.
ஏன்னா வெளியிலேருந்து நாய், கீரி, பாம்பு இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குதுங்க.
ஆ. இருக்கு.
வெளியில் மேய்ச்சலுக்கு விடும்போது நிறைய இழப்புகள் ஏற்படுது. அதனால நம்ம க்ளோஸில் வச்சுருக்கிறோம். நம்ம மாட்டிலேருந்து வர்ற வேஸ்ட்டு, மக்காச்சோளம், நம்ம மற்றதுக்கு முருங்கைத்தழை என்ன இது இருக்குதோ அதை நம்ம கொடுத்து வளர்த்திக்கிறோங்க.
ம். ம். இப்போ கிராமப்பிரியானா முட்டைக்கு வச்சுருக்கீங்க, பெருவிடை இதுக்கு வச்சுருக்கீங்க, கறிக்கு, கறிக்கோழியா?
முட்டைக்கு வச்சுருக்கோம். ஆமாம், கறிக்காக வச்சுருக்கோம்.
ஓகே. இதுலேருந்து நீங்கள் ஒரு செக்ஷனுக்கு நீங்கள் ஒரு 50 கோழி அப்படின்னு தான் வச்சுப்பீங்களா, இல்லை எப்படி ரொட்டேஷனில்?
இல்லை, ஒரு 100 கோழி 150 கோழி வச்சுருப்போம். இப்போ எல்லாம் கொடுத்துட்டு ஒரு 50 கோழி இருக்குதுங்க.
ம். கொடுத்துட்டீங்க. ஆ.
நம்மளுக்கு மெயினாக என்னென்னா ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 30 முட்டை, 20 முட்டை டு 30 முட்டை.
ஆ.
ஒரு முட்டை 15 ரூபாய்ன்னு நம்ம கொடுக்குறோம். ஒரு 300 ரூபா 500 ரூபா கிடச்சிதுன்னா ஒரு பொம்பளை ஆளுக்கு கூலி கொடுக்கலாம்.
கோழி கொடுத்தலாம். ஆ.
ஆனால் இதில் நம்மளுக்கு ஒன்றும் இல்லை.
ம்.
காலையில் வந்து ஒரு 2 நிமிஷம் மேவு போட்டுட்டு போகிறாங்க, தண்ணி அது பாட்டில் வந்துடுது, நம்ம கூலி.
ம். ம்.
ஏன்னா இந்த இது வந்து ஒரு நம்ம வேலைக்கு ஆளுக்கு ஒரு சப்போர்ட்டிவ் சிஸ்டம். நம்ம கூலி கொடுக்குறதுக்கு மெயினாக போய் தேங்காயில் கை வைக்க வேண்டியதில்லை, வைக்க தேவையில்லை, அவ்வளோதான்.
ம். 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 வைக்க தேவையில்ல. ஆ. அப்போ கறிக்கோழி கொடுக்கும்போது அது
கறிக்கோழிக்கு கிலோ கணக்கில் கொடுத்துறோம்.
கொடுத்துருவீங்க நேரடியாக?
கிலோ கணக்கில் கொடுத்துறோம்.
ம்.
அது வந்து சீசனை பொறுத்து 400 ரூபாயிலேருந்து 500 ரூபா வரைக்கும் களி கொடுக்குது.
ம்.
சேவல்கள் நல்லா வரும்போது அதை மட்டும் வெளியே எடுத்து வச்சு வளர்த்தி அது சண்டை சேவல் தனியாக கொடுத்துறோம்.
ம். தனியா ஓகே.
ஏன்னா நம்ம மற்ற வருமானங்கள் இருந்தாலும் இது ஒரு சின்ன உபரி வருமானம்.
ம்.
டெய்லியும் முட்டையும் நம்ம வித்துடலாம்.
ம்.
ஒரு மாதம் 2 மாதம் விற்கா நம்ம கோழிகளை வித்துடலாம், சேவலை வித்துடலாம்.
ம். வித்தரலாம்.
இதுக்கும் வந்து பெரிய நோய் தாக்குதல் அந்த மாதிரி எதுவும் கிடையாது.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
நாட்டுக்கோழிகளுக்கு அந்த மாதிரி ஒன்றும் கிடையாது.
இன்னொன்னு இப்ப அழகா இந்த ஒரு ஓரமான பகுதியில நீங்க மரங்களுக்கு நடுவுலயே இத அமைச்சிட்டீங்க.
ஆமாம்மா,
அதுவும் பெரிய கொட்டகைலாம் தேவையில்ல. ஒரு சின்ன ஷெட்டு போட்டுருக்கீங்க அவ்வளோதான்.
அதெல்லாம் ஒன்றும் அவ்வளோ. ஏன்னா இதுதான் நிழலான பகுதி, இருக்கிறதுல நிழலான பகுதி.
ஆ.
தென்னைக்குள்ள நாவல் மரங்கள் நிறைய அடர்த்தியாக இருக்குது, இங்கே வெயிலே வராது.
ஆ. ஆ.
அப்போ இந்த இது அதனால இந்த இடம் செலக்ட் பண்ணி கம்பி வேலி போட்டு வச்சிருக்கிறோம்.
ம். ம்.
ஏன்னா வெயிலில் வைக்கும்போது தான் கோழியில் நிறைய பிரச்சனைகள் வரும்.
ம்.
இருக்கிற நிழலான பகுதிகளில் நம்ம இதை வச்சிருக்கிறோம்.
ம். இப்ப சார் சொன்னதை கேட்டோம். நம்ம வந்து ஆடை பார்த்தோம், அடுத்து கோழியை பார்த்தோம். ஒரு ஒருங்கிணைந்த பண்ணைக்கு ஆடு, கோழி இதெல்லாம் முக்கியமான தேவை. ஏன்னா ஒரு சின்ன உபரி வரும். மெயின் கிராப்பாக வந்து தென்னை இருக்குங்க. அதுக்கு ஒரு உபரி வருமானமா இதை பயன்படுத்திக்கிறாங்க. ஸோ இப்போ எல்லாருமே சொல்றது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஆட்கள் தட்டுப்பாடு, கூலி உயர்வாயிருச்சு, ஸோ அதை சமாளிக்க முடியல அப்படிங்கிறது தான். ஆனால் இது சார் சொல்றது ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம். இப்போ இந்த ஒரு கோழி வளர்த்துனா, ஒரு 50 கோழி வளர்த்துனா அதுலேருந்து ஒரு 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 நாளைக்கு கிடைக்கிற முட்டை மூலமாகவே வந்து ஒரு ஆட்களுக்கு வந்து கூலி கொடுத்துட முடியும். ஸோ இப்போ இது வந்து செலவுகளை நமக்கு வந்து கண்ட்ரோல் குறைக்கிறதுக்கு ஒரு மிகச்சிறந்த வழி. இதுக்கு பெருசாக அவங்க மெனக்கடவும் இல்லை, அவங்க இங்கே வேலை பார்க்குற ஆட்களே அதை பார்த்துப்பாங்க. ஸோ இப்படி ஒவ்வொரு விஷயத்துலையும் பார்த்து பார்த்து செய்கிறதுனால தான் சிறந்த விவசாயியாக இந்த 2024-25 வந்து தமிழக அரசு வந்து நம்மாழ்வார் விருது கொடுத்துருக்காங்க. இப்படி நீங்கள் பல்வேறு விஷயங்களை தொடர்ச்சியாக பண்ணிகிட்டே இருக்கீங்க சார். இன்னும் அடுத்தடுத்த கட்டங்களுக்கு போகணும். Thank you sir.
ரொம்ப நன்றி.
91 ஆண்டுகள் பாரம்பரியம், 5 தலைமுறைகளாக மக்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்பிஎஸ். ஆரோக்கியமான காலை உணவுக்கு எஸ்பிஎஸ் வழங்கும் கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு இன்றே கேட்டு வாங்குங்கள்.